நமச்சிவாய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாவது நாள். இன்றைக்கு பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய இருபத்தி இரண்டாவது பாசுரம், திருப்பள்ளி எழுச்சியினுடைய இரண்டாவது பாடல், இதனுடைய பொருள் எல்லாத்தையும் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இருபத்தி ரெண்டாவது பாசுரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற இருபத்தி இரண்டாவது திருப்பாவை பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கின்றார்களா அப்படின்னு தங்களை பற்றி பெருமை அடித்து கொண்டவர்கள், இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்த அரசர்கள் எல்லாருமே மிகுந்த பணிவோடு உன்னுடைய நீ பள்ளி கொண்டுள்ள அந்த கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்திருக்கின்ற அந்த பக்தர்களைப் போல காத்து கிடக்கின்றார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன்னருகில் வந்து நிற்கின்றோம். அவர்களெல்லாம் பெரியவர்கள், நாங்கள் சாமா சாமானிய மக்கள். அப்படி உங்க உன்னுடைய பக்கத்துல நாங்களும் அவங்க கூட காத்துக்கிட்டு கிடக்கிறோம். எங்கள் மீது கிங்கிணின்னு ஒலிக்கின்ற உன்னுடைய வாய் போலவும் தாமரைப்பூ மெதுவாக மலர்வது போலவும் இருக்கின்ற உன்னுடைய சிவந்த தாமரை கண்களை திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்துவிடும். உன்னுடைய திருக்கண்களை மலர்ந்து எங்கள் மீது நோக்குவாயாக அப்படின்னு சொல்லி துயிலெழுப்புகிறார்கள் கண்ணனை. அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய இரண்டாவது பாடல். பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழுவள நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண் நாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. இது திருப்பள்ளி எழுச்சியினுடைய இரண்டாவது பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களை மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்குகின்ற ஐயனே, மலை போல் இன்பம் தருவனே, அருட்கடலே, நீ கண்விழிப்பாயாகன்னு துயிலெழுப்புகிறார்கள் எம்பெருமான் சிவபெருமானே. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.